நான் வந்து தப்பாக சொல்லணும் அப்படின்னு நினச்சலாம் நான் வந்து சொல்லலைடா. போதும் போல் ஒரு ஃப்ளோவில் வந்து க்ளோஸ் தானே அந்த டைமில் எனக்கு அப்படி அதுதான் அதுதான் அந்த டைமில் எனக்கு அப்படி தோண
அது ஆனால் பேட் டச்சுன்னு அப்புறம் போயிட்டாங்க.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
மாட்டேன் அப்படின்ற மாதிரி நீ வந்து போன. எதுக்கு இவன் இப்படி பண்ணுறான் அப்படின்னு எனக்கு ஒரு மாதிரி கன்ஃபியூ கன்ஃபியூஷன். நான் வந்து திவாகர் கிட்ட வந்து அப்படி சொல்லிட்டேன். மற்றபடி வந்து நீ பேட் டச்சாலாம்
என்ன பொழப்பு இது?
கொஞ்சம் அப்படி அப்படி கொஞ்சம் நெருக்கமாக இருந்தது, எனக்கு அப்படி ஃபீல் ஆயிடுச்சு. தப்பு உன் மேலே தப்பு இல்லை, இதனால உனக்கு வர ஓட்ஸ் வந்து நிக் நிற்காது. போயிட்டு இந்த முகரக்கட்டை தான் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஜாலியாக பேசுவோம்.
நான் பேச ஜாலியாக பேச.
வெரி க்ளோஸ் தான், உனக்கு அது தெரியும்ல.
ம் அதுலலாம் நான் ஓகே.
ஆ.
வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.